மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் திமுக மாவட்ட பிரதிநிதி. காளையின் பெயர் மருது வருது. மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் மாடு, திமுக மாவட்ட பிரதிநிதி. காளையின் பெயர் மருது. மருது வருது நொறுக்க போகுது.
ஏய் நீ ஒதுங்கி நின்னுப்பா, நொறுக்கிறான். நீ உன்னை நொறுக்கிறாம பாத்துக்க.
ரோசாப்பு குலுங்க போகுது. மேலப்பனையூர் கீழ வீடு பி எல் சண்முகத்தேவர் மாடு, திமுக மாவட்ட பிரதிநிதி காளை. ஆயா மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. யாரு பேர சொல்லு, வாங்க. கொண்டா கொண்டா கொண்டா.
வீர.